கவ்லா பின் தாலபா ரலியல்லாஹு அன்ஹா என்ற சஹாபி பெண்மணி தன்னுடைய கணவன் பிள்ளைகளுடன் மக்காவில் வாழ்ந்து வந்தார்கள். ஒரு நாள் கவ்லா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் அவர்களின் கணவருக்கும் இடையே சண்டை ஏற்பட்டது. கோபத்தில் கணவன் தனது மனைவியை பார்த்து தனது தாய்க்கு ஒப்பாக ஒரு முறை கூறிவிட்டார்கள். கவ்லா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த பிரச்சனையால் மன அளவில் மிகவும் வேதனைப்பட்டார்கள். அந்த நாட்டின் வழக்கப்படி இனி கணவனுடன் சேர்ந்து வாழ முடியாது. இதனால் பிள்ளை மற்றும் தன்னுடைய எதிர்காலம் என்னாவது என்று மிகவும் எண்ணி கவலைப்பட்டார்கள். கணவனுடன் மீண்டும் சேர்ந்து வாழ தனது குடும்ப நிலையை பற்றி பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறி இதற்கு வேறு ஏதேனும் வழி உண்டா என்று அறிந்து கொள்ள கவ்லா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மக்காவில் இருந்து மதினாவிற்கு பயணம் செய்தார்கள். மக்காவை விட்டும் மதீனா நகருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து 5 ஆண்டுகள் ஆகியிருந்தன. 5ஆம் ஆண்டு மதினாவில் நடந்த சம்பவம் இது. இந்த ரிஹார் சட்டம் பற்றிய முடிவு தீர்ப்பு எது பற்றியும் இறைமறை வசனம் இறங்கப்படாத காலம் அது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் இல்லத்தில் இருந்தார்கள். கவ்லா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இல்லத்தில் வந்து நபிகளாரை சந்தித்தார்கள். நடந்த சம்பவத்தை நபிகளாரிடம் கவ்லா ரலியல்லாஹு அன்ஹா கூறினார்கள். மீண்டும் தமது கணவரோடு சேர்ந்து வாழ இஸ்லாத்தின் சட்டம் என்ன என்று கேட்டார்கள். இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி பெண்ணிடம், நீர் உமது கணவருக்கு இனி ஆகுமானவராக இல்லை என்பதே எனது கருத்து என கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதலில் சந்தித்து குழந்தைகளின் எதிர்காலம் பற்றி முறையிட்டார்கள். நாங்கள் சேர்ந்து வாழவில்லை என்றால் குழந்தைகள் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும் என்று கூறி முறையிட்டார்கள். அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இருவரும் சேர்ந்து வாழக்கூடாது என்றே கூறிவிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இரண்டாவதாக, என்னுடைய கணவர் வயதானவர், அவருக்கு அவ்வப்போது நோய்வாய்ப்படுவார், உடன் பார்த்து கொள்ள ஒரு நபர் இல்லை, எனவே எங்களை சேர்த்து வையுங்கள் என்று கூறினார்கள். அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இருவரும் சேர்ந்து வாழக்கூடாது என்றே கூறிவிட்டார்கள். மூன்றாவதாக அந்த சஹாபி பெண்மணி, நான் என்னுடைய அன்றாட தேவைக்கு மிகவும் கஷ்டப்படக்கூடியவள், என்னால் இதற்கு பிறகு வேலை செய்து வாழ முடியாது, எனவே எங்களை சேர்த்து வையுங்கள் என்று கூறினார்கள். அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இருவரும் சேர்ந்து வாழக்கூடாது என்றே கூறிவிட்டார்கள். முதல் முறை தன்னுடைய பிள்ளைகளை பற்றியும், இரண்டாவது முறை கணவன் பற்றியும், மூன்றாவது முறை தன்னுடைய இயலாமை பற்றியும் கூறி முறையிட்டும் பயன் இல்லை. யா ரசூலல்லாஹ், இனி என் வாழ்வும் என் குழந்தைகளின் வாழ்வும் பாழாகி விடுமே, எனது குடும்பம் பாழாவதிலிருந்து தடுத்திட வேறு ஏதாவது வழிவகை இருக்கிறதா என்று கண்ணீர் விட்டு முறையிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கவ்லா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் மத்தியில் இது சம்பந்தப்பட்ட பேச்சு வார்த்தைகள் நீண்ட நேரம் நடந்து கொண்டிருந்தது. இது சம்பந்தப்பட்ட உறுதியான இறை வசனம் எதுவும் இதுவரை இறக்கி அருளப்படவில்லையே.
இந்த பெண்மணியின் சோகத்தை எப்படி நீக்குவது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையில் ஆழ்ந்திருந்தார்கள். அப்போதுதான் இருவரின் கவலையையும் நீக்கும் வண்ணம் திருமறைவசனம் இறங்கியது. நபியே, எவள் தன் கணவனை பற்றி உம்மிடம் தர்க்கித்து அல்லாஹ்விடமும் முறையிட்டு கொண்டாளோ அவளுடைய வார்த்தையை நிச்சயமாக அல்லாஹ் செவியேற்றுக் கொண்டான். மேலும் அல்லாஹ் உங்களிருவரின் வாக்கு வாதத்தையும் செவியேற்றான். நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றையும் செவியேற்பவன், எல்லாவற்றையும் பார்ப்பவன் என்று சூரத்துல் முஜாதலாவின் ஆரம்ப 4 வசனங்கள் அந்த சஹாபி பெண்மணிக்காக அல்லாஹ் இறக்கியருளினான். கணவன் மனைவியை லிஹார் செய்துவிட்டால் கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கு ஒருவர் சேருவதற்கு முன் தொடர்ந்து 60 நோன்புகள் வைக்க வேண்டும் அல்லது 60 ஏழைகளுக்கு உணவு வழங்க வேண்டும். இவ்வாறு இரண்டில் ஏதேனும் ஒன்றை செய்தால்தான் இருவரும் சேர்ந்து வாழ முடியும். ஒரே ஒரு சஹாபி பெண்மணிக்காக அல்லாஹ் அல் குர்ஆன் வசனம் உடன் ஒரு சட்டத்தையே இறக்கி வைத்துள்ளான். உலகில் நமக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, நம்முடைய கஷ்டங்களை கூறி முறையிட யாரும் இல்லை என்று ஒருபோதும் வருந்த வேண்டாம். ஹவ்லா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கண்ணீரையும் மன கஷ்டங்களையும் நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கூட சரி செய்ய இயலவில்லை. அவர்களின் கவலை உலகில் உள்ள யாரும் சரி செய்ய இயலவில்லை என்றாலும் பரவாயில்லை. உலகில் உள்ள அனைவராலும் நாம் மறுக்கப்படலாம். ஆனால் வானத்தில் உள்ள வாசல்கள் எப்போதும் திறந்தே இருக்கும். ரப்புல் ஆலமீன் நம்முடன் இருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்களுடைய இறைவன் சங்கையானவன். அவனுடைய அடியார் தனது கையை அவன் பக்கம் உயர்த்தும் போது அந்த இரு கைகளையும் வெறுமனே அனுப்புவதற்கு வெட்கப்படுகிறான். நம்முடைய கஷ்டங்களும் கவலைகளும் அல்லாஹ்வுக்கு மறைவானது அல்ல. அல்லாஹ்வின் அருளின் மீது ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். அல்லாஹ்விற்கு அனைத்தின் மீதும் ஆட்சி அதிகாரம் உண்டு. அவன் நாடியதை செய்வான்.